ஒரு மனிதனுக்கு, அதாவது ஆண்மகனுக்கு வந்து ராகு திசை ஓடக்கூடாதுங்க. பெண்களுக்கு, அதாவது படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அதாவது எப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரிங்க, பெரியவங்களுக்கு லேடிஸ் அது பிள்ளைங்க அவங்களுக்கு வந்து கேது திசை ஓடக்கூடாதுங்க. கேது திசை ஓடினா என்னங்க தெரியுங்களா? பெண்களுக்கு கேது திசை ஓடக்கூடாது. அந்த பெண்களுக்கு கேது திசை ஓடுதுன்னா இப்போ வந்து பாருங்கள், ஒரு பொண்ணுக்கு கேது திசை ஓடுது, அவங்க அம்மாய்க்கு வந்து உடம்பு சரியில்லை, அம்மாவோட அம்மா வந்து உடம்பு சரியில்லை, மன வருத்தம் பிரச்சனையாக ஓடிட்டுருக்கு. ஆனால் அவங்க ஆண் அவ அந்த அம்மாவோட பையனோட பையன் சாதத்தில் பார்த்துட்டு அது வரமாட்டேங்குது. அந்த அம்மாவோட மக மகளோட மக சாதத்தில் கேது திசை ஓடுது, அது அம்மாயே பாதிக்குது. ஒரு ஒரு சாதகத்தை நீங்கள் தெளிவாக பாருங்கள். அதை அதை என்ன திசை புத்தி ஓடுது, அந்தர சுட்சம் ஓடுது, அம்மாயை பாதிக்குமா, அம்மா அம்மாவை பாதிக்குமா, இல்லை அந்த சாதகர் அந்த பொண்ணவே பாதிக்குமா, அம்மாயை பாதிக்குமா, அப்போ சின்னம்மாவை பாதிக்குமா, பெரியம்மாவை பாதிக்குமா? புரியுங்க, நல்லா புரிஞ்சுங்க. நான் பாயிண்ட் சொல்கிற பாயிண்ட் புரியுங்க. என்கிட்ட சாதகம் பார்க்குற வாடிக்கையாளர் கேட்டாங்க. என்ன கேட்குறாங்க? ஏங்க ராகு திசை ஓடுனா என்ன சொல்கிறது, ஆண்களை பாதிக்கும்னு சொல்கிறீங்க. ஆ ராகு திசை ஓடுனா ஆண்களை பாதிக்கும்னு சொல்கிறீங்க, கேது திசை ஓடுனா என்ன அப்படின்னு அவங்க கேட்ட கேள்விக்கு பதில், இதுக்கு வந்து எனக்கு தெளிவான ஒரு பதில் வேணுங்க அப்படி சொல்லி அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா, அப்போ ஒரு கேது திசை ஓடுதுங்க ஒரு பொண்ணோட சாதகத்தில், படிக்கிற பிள்ளை நைன்த்து படிக்கிறதுங்க, அந்த பிள்ளை அதில் கேது திசை ஓடுது. அப்போ அந்த கேது திசை ஓடும்போது பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைக்கும் பாதிப்பாக இருக்குது, அவங்க அம்மாவுக்கும் பாதிப்பாக இருக்குது, அம்மாவை பெற்ற அம்மாய்க்கும் அம்மாச்சிக்கும் பாதிப்பு இருக்குங்க. சரிங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு கேது திசை லக்கணத்துக்கு லக்கணத்துலேருந்து கேது திசை ஓடும்போது அந்த பிள்ளைக்கு பாதிக்குது என்னங்க. அப்போ இப்படி க கணக்கெடுத்து பார்த்து நாலாம் இடம் சின்னம்மாங்கிறது வந்து அந்த சின்னம்மா பெரியம்மா அம்மாச்சி வகையில் இதெல்லாம் பா அந்த கணக்கெடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தவறான செயலாக வருது. அவங்களுக்கு வந்து நோய் பிரச்சனை சிக்கல் இதை சந்திக்கிறாங்க ஒரு கேது திசை ஓடும்போது. அப்போ கேது திசை ஓடும்போது அந்த பொண்ணை பாதிக்கும், அம்மாவை பாதிக்கும், அம்மாச்சியை பாதிக்கும், அம்மாச்சி வகையில் எல்லாத்தையுமே அத்தையை பாதிக்கலாம். இந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு சாதகத்தில் நாங்கள் நிறைய பார்த்துக்கிறோம். அதே நேரத்துக்கு ராகு திசை ஓடுது, ஒரு ஆண்மகன் சாதகத்தில் ராகு திசை ஓடுது, ஒரு பையன் சாதகத்தில் ராகு திசை ஓடுது. அவங்க அப்பா இருக்கார், அவங்க பாட்டனும் இருக்கிறாங்க. ஏன்னா அப்பாவை பெற்ற அப்பாவும் இருக்கிறார். நான் சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து உங்கள் அப்பா, அதாவது இந்த இந்த பையன் சாதகத்தில் அப்பா அப்பாருக்கு வந்து ஒரு விபத்து கண்டத்து இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க, பார்த்து கொஞ்சம் சுதாரணமாக பார்த்துக்குங்க அப்படி சொன்னேன். அப்படி விபத்து கண்டருக்கு கொஞ்சம் வண்டி வாகனத்தில் பார்த்து போய்க்கணும்னு சொல்லி சொல்லி சொன்னாலும் இன்னொன்று சொல்கிறேனுங்க, அவரை நீங்கள் ரொம்ப பாதுகாப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும். வண்டியில் டூ வீலரில் போகும்போது கீழே விழுக அதை ஒன்று பண்ணும். இல்லை தம்பிக்கு வந்து படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்டது ஏதாவது தொந்தரவு கொடுக்கும், இதை நீங்கள் கவனமாக பார்த்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கேது திசை கேது திசை ஒரு பொண்ணோட சாதகத்தில் கேது திசை ஓடுனா அந்த பொண்ணை பாதிக்கும், அம்மாவை பாதிக்கும், அம்மாச்சியை பாதிக்கும், சின்னம்மா பெரியம்மாவும் பாதி பாதிக்கும். புரியுதுங்களா? இதுதான். இதே ஒரு பொண்ணோட ச சாதகத்தில் ராகு திசை ஒன்றா யாரையுமே ஒரு மத்தியமாக தான் வச்சுருக்குங்க, பாதிப்பு இல்லை. நான் நிறையா சாதகத்தை பார்த்துக்கிறேன். அதே ஆணோட சாதகத்தில் ராகு திசை ஒன்றா தான் பாட்டனா அப்பாவா அந்த சாதகரவே பாதிக்குது, தொந்தரவு கொடுக்குது. வண்டி வாகனத்தில் பார்த்து போகணும், பிரச்சனை சிக்கல் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இதை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். இதுதான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, ராகு திசை ஒன்று அப்படின்னா கேது திசை ஒன்று என்ன? ராகு கேதுங்கிறது ஒரே, அதாவது எப்படின்னா சர்ப்பம் அப்படின்னு சொல்கிறாங்க, அது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சூரியன் இப்போ சூரியன் சந்திரன் பூமி இதில் ஒரு நிழல் வருது அல்லவா, நிழல் கிரகம் தான் ராகு கேது அப்படிங்கிறத முன்னோர்கள் சொல்கிறாங்க. அப்போ நம்ம சாதகத்தில் எடுத்து அப்ளை பண்ணி பார்த்தாலும் அது மாதிரி வருது. ஏன் அப்படின்னு கேட்டால் ராகு திசை ஒரு பையனுக்கு ஓடுது, அப்பாவை பாதிக்குது, இந்த பையனை பாதிக்குது, இல்லைன்னா பாட்டனை தொந்தரவு கொடுக்குது. இதுதான் வந்து மெயினாக இருக்குன்னு வச்சு. அதனால் ராகு திசை ஓடக்கூடிய ஆண்மகனுக்கு யாராக இருந்தாலும் வண்டி வாகனத்தில் போகிறத பார்த்து போய்ங்க, பொறுமையாக இதையும் கண் கையாளுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெண்கள் சாதகத்தில் கேது திசை ஓடுதா, பிள்ளையாக இருந்தாலும் சரி, அந்த பொண்ணு படிக்கிற பசங்க பிள்ளை பொண்ணாக இருந்தாலும் அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க, படிப்பில் தடை கொடுக்கும், அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்கும், அம்மாச்சிக்கு தொந்தரவு கொடுக்கும். இதுதாங்க ராகுன்னா ஆண்களை தொந்தரவு கொடுக்கும், கேதுன்னா பெண்களை தொந்தரவு கொடுக்கும். அதை பார்த்து புரிஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியை பாருங்கள். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்கள் சாதகத்தை தெளிவாக பேசலாம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.